Friends, welcome to Nitheeshs world. எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் சூப்பரான happy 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 new year. Happy new year சொல்லுங்க.
Happy new year
அபுரியா அபுரியா
Happy new year,
2024.
welcome.
Yeah.
அல்கா
ஹாப்பியாக இருக்கீங்களா?
Yeah.
Very happy. நம்ம செல்லக்குட்டி ரெண்டு பேருக்கு இன்னைக்கு பாவாடை சட்டை அப்படியே போட்டா. நித்யா ஷாலை கொஞ்சம் மேலே தூக்குமா, பெரல்து பார். எப்படி கமெண்ட் பண்ணுங்க. செல்லக்குட்டிங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சூப்பராக ரெடியாக இருக்காங்க. என்ன டிஃபன் பார்க்கலாமா?
ஹா
இன்னைக்கு டிஃபன் என்ன நித்யா சொல்ல?
பூரி பூரி
பூரி, அப்புறம் சுட சுட
புட்டு
என்ன கூட்டு?
குரங்கு புட்டு.
பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கு போட்டு சூப்பரான ஒரு குருமா கூட்டு.
ஊர்ல
ஆமாம், நம்மள கூட்டு சொல்லுவோம், குருமா கூட்டு. நம்ம நித்திஸ்ரீ தான் இன்னைக்கு அடுப்பெல்லாம் தொடச்சி அழகாக கோலம் போட்டா. ரெண்டு பேரும் சூப்பராக நைட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. இல்லை, அம்மா சொல்ல சொல்ல எல்லாம் அழகாக ரெண்டு செல்ல குட்டிங்களும் செஞ்சாங்க.
இப்போ நித்யா கணக்கு கொடுக்கேன்.
அக்காவும் தங்கச்சி இது மாதிரி ஒத்துமையாக ஹாப்பியாக இருக்கணும், சரியா?
ஓகே
இந்த வருஷம் நித்யஸ்ரீக்கும் பிரியாவுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். கடந்த வருடம் போல இல்லாமல் எல்லாருக்குமே நல்ல ஒரு ஆரோக்கியம், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிற எல்லாமே வெற்றியாக இருக்கணும், சரியா?
okay.
Okay, அக்கா கூட்டி விடு. வந்துக்கோ. இந்த வாழ்க்கைங்கிறது ரொம்ப அனுபவித்து என்ஜாய் பண்ணி போகிற ஒவ்வொரு நாளுமே நமக்கு சந்தோஷத்தை தரும். அதனால் இந்த நாள் மட்டும் இல்லை, எல்லா நாளுமே நமக்கு நியூ இயர் தான் ஹாப்பியாக இருக்கணும். புது வருஷங்கிறது அன்னைக்கு மட்டும் இல்லை, நம்ம மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். <laughs> எப்படிமா இருக்கு? ஹாப்பி. இனி நம்ம நித்திஷ் வேர்ல்டு புத்தம் புது பொலிவுடன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இனிமேல் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு லாஸ்ட் மந்த் எல்லாமே ஒரே ஃபீவர், ஹாஸ்பிட்டல் இருந்ததுனால என்னால் அப்டேட் எதுவுமே கொடுக்க முடியல. வீடியோ வியூஸும் கம்மியாயிடுச்சு, யாருக்குமே பிடிக்கல, ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஏதாவது கொடுக்கணுமே தான் கொடுத்துட்டு இருந்தேன். ஆனால் இனி ரொம்ப சூப்பராக ஸ்ரத்தையாக உங்களுக்காக நான் new year ஸ்பெஷலாக எல்லாம் ஒவ்வொன்றும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிறேன்.
New year,
நம்ம நிதிஷ் செல்லத்தை கூட இல்லை, அப்பப்போ நம்ம பிரியா வந்துட்டு போவா. ஏன்னா படிப்பில் கவனமாக இருக்கிறதுனால அவளுக்கு கொஞ்சம் இப்போ டைம் கிடையாது. எல்லாருமே கேட்குறீங்க ஏன் பிரியா வீடியோக்கு வரமாட்டா அப்படின்னு. வேறு எந்த ரீசனும் கிடையாது. இப்போ அவள் ஸ்டடி முடிஞ்சதுக்கப்புறம் தினமுமே நாங்கள் எல்லாருமே சேர்ந்து கலக்குவோம். என்ன?
ஆ
Happy new year.
happy new year.
அபுரியா
அது இல்லாமல் இன்றைக்கி வந்து இன்னொரு முக்கியமான ஒரு நபர் உங்க கூட இன்ட்ரடியூஸ் பண்ணலான் இருக்கேன். எல்லாருமே எதிர்பார்த்து கேட்டுட்டு இருந்தீங்க. இனி அவரும் வீடியோக்குள்ளே இன்க்ளூட் பண்ணலான் இருக்கேன்.
வாங்க.
இந்த குடும்பத்தோட தலைவர் நித்யஸ்ரீ, பெஸ்ட்டு பெஸ்ட்டு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரெண்ட் அண்ட் ஃபாதர். ஆமாம், இந்த செல்லக்கிளிக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்ச, உனக்கு யாரும்மா பிடிக்கும்?
அப்பா அம்மா.
அப்பா அம்மா ரெண்டு. ஆனால் விட்டு கொடுக்க மாட்டா சொல்கிறது. அது தாவணி ஒழுங்கா போடுமா. அப்பா அம்மா ரெண்டு பேருமே பிடிக்கும் அவளுக்கு, விட்டே கொடுக்க மாட்டா. ஹாப்பி நியூ இயர் சொல்லுங்க.
Happy New Year.
அபுரியா
Happy new year.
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 அப்புறம் வெடி வெடிக்கணும்.
நான் ஆமாம், நைட்டெல்லாம் வெடி வச்சாச்சு. அதை நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள் அடுத்த இதில். ரொம்ப என்ஜாய் பண்ணேன். தீபாவளிக்கே எதுவுமே வெடிக்காத உடம்பு முடியாத இருந்ததுனால இந்த நியூ இயரை வந்து ரொம்ப கலக்கலாக என்ஜாய் பண்ணோம் நைட்டு.
இனி வர நம்ம நிதிஷ் வேர்ல்டு வந்து கலக்கலாக இருக்கும், நியூ அப்டேட்டாக இருக்கும். நிதிஷோட அப்பாவும் சேர்ந்து கலக்க போகிறாரு. தினம் தினம் முடிஞ்ச அளவுக்கு அவர் வீட்டில் இருக்கும்போது அவங்க அவரை வந்து வீடியோகளை இன்க்ளூட் பண்ணிக்கிறேன். பிரியா வந்து மாதிரி வருவா. புத்தம் புலிவுடன் நம்ம நிதிஷ் வேர்ல்டு. அதே மாதிரி ஆதரவு கொடுங்க, உங்களை வாழ்த்துக்களை சொல்லுங்க. Happy new year சொல்லுங்க. Happy new year, happy new year.
Happy New Year. Happy New Year.
நம்ம அடுத்தது டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுறோங்கிறத நான் கூட ஷேர் பண்ணுறேன். நம்ம நிதிஷ் வேர்ல்டன் மறக்காமல் எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நம்ம நிதிஷ் எல்லாம் இந்த வருஷத்தை விட இன்னும் அடுத்த வருஷம் நல்லா தனியாக வந்து உங்கள் கூட எல்லாமே விளாக் பண்ணுற அளவுக்கு தயாராகணும். இந்த வருஷம் அதுக்கான முயற்சியில் நிறைய முழு மூச்சோடு இறங்கணும். பரவாயில்ல, லாஸ்ட் இயரோட இந்த வருஷம் வந்து உங்களுக்கே தெரியும், அவங்கக்கிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது. எல்லாத்துக்குமே எல்லாருடைய பிளெஸிங்ஸ் தான் காரணம். நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதம் கொடுத்துக்கிட்டே இருங்க. நிதிஷ்டியோட வளர்ச்சி, அவருடைய மாற்றங்கள் எல்லாமே உங்களால் தான். நிச்சயம் கடவுளோட அருளும் இருக்குது அவளுக்கு. கடவுளுங்கிறது மனுஷ ரூபத்தில் இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே முகம் தெரியாத உறவுகளால் தான் இந்த வளர்ச்சிங்கிறது. காசு பணத்துக்கு அப்பாற்பட்டது தான் உறவுகள், அன்புகள்லாம். அந்த அன்புகள் குறைவில்லாமல் நம்ம நிதிஷ் வேர்ல்டில் நம்ம நிதிஷ் ஜொலிக்க போறாயினி இல்லை. பாய் பாய். டிஃபன் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் பார்க்கலாம், ஓகேவா? ஹாய், நாங்கள் டிஃபன்லாம் சாப்பிட்டு வந்துட்டோம். சூப்பராக என்ன சாப்பிட்டோம்? பூரி,
புட்டு.
பட்டாணி, உருளைக்கிழங்கு போட்டு குருமா குழம்பு வச்சு நல்லா சூப்பராக சாப்பிட்டுட்டு வந்தாச்சு.
நானே புட்டு.
இன்றைக்கி ஃபுல் டே வந்து எங்களுக்கு ஒர்க் இருக்குது. ஏன்னா கம்பெனிக்குள்ள ஸ்டாஃப்ஸுக்கு அப்புறம் கான்ட்ராக்ட்காரங்க இவங்களுக்கெல்லாம் வந்து டைரி, ஸ்வீட்டு இதெல்லாம் வந்து கொண்டு போய் கொடுக்கணும். வருஷம் வருஷம் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
மாலை
அதனால் கம்பெனிக்கு வந்து டைரி, காலண்டர், டெய்லி காலண்டர், பெரிய காலண்டர், அப்புறம் ஸ்வீட்டு இதெல்லாம் வந்து கொடுக்கணும். ஏன்னா நம்ம சப்ளையர் இல்லை, நல்லா வருஷம் ஃபுல்லாக நம்ம சப்ளை பண்ணுறதுனால அவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் இதெல்லாம் கொடுத்து காம்ப்ளிமெண்ட் மாதிரி கொடுக்கணும். நேற்றே போய் வாங்கிட்டு வந்தாச்சு. நாகர்கோயிலில் தான் அகர்வால் ஸ்வீட்ஸில் தான் வாங்கிட்டு வந்திருக்கு. இங்கே எல்லாமே பியூர் நெய்யில் செய்கிற ஸ்வீட்ஸ் தான். அதனால் இது எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் டைரிலாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பெரிய பெரிய டைரிஸு. அதுக்கப்புறம் இதில் நல்லா ஃபுல்லாக டைரி தான் இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன டைரி. நாங்கள் சும்மா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்காக இதெல்லாம் இருக்குது. இந்தம்மா ஸ்வீட்ஸ் எல்லாமே மில்க் ஸ்வீட் தான். அதுக்கப்புறம் இதில் இந்த பெட்டிலையும் பார்த்தீங்கன்னா நிறையா டைரி தான் இருக்குது. கேலண்டர் இருக்குது இன்னும், அது கடையில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கேலண்டர், பெரிய பெரிய கேலண்டர் எல்லாமே இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம தனித்தனியாக ஒரு கவரில் போட்டு, ஒரு இப்போ கம்பெனி 10 பேர் இருக்காங்கன்னா அது தனியாக ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு 10 பேர் அந்த கம்பெனி பேர் எழுதி அதை கொண்டு போய் கொடுக்கணும். அப்புறம் லேபருக்கெலாம் அது தனியாக கொடுக்கணும். அதனால் பை பையாக அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிடுவார். எத்தனை வேணுமோ அத்தனை வச்சு, இன்னும் இருக்குது நிறையா உள்ளே, இந்த மாதிரி பெரிய பெரிய பேக்கில் வச்சு கொண்டு போயிடுவாங்க. இதில் வந்து நானும் நிதிஷ்டையும் இப்போ செய்ய போகிறோம்.
அப்பா ஊர்லேருந்து வந்தது ஒரு மாதிரி அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆனது. இவ்வளோ நாள் வந்து நெய்வேலியில் இருந்தேன், இப்போ 2 நாள் ஆயிடுச்சு வந்துட்டேன் இங்கே நியூ இயர்க்காக நம்ம ஃபேமிலியோட சந்தோஷமாக கொண்டாடலாம் அப்படின்ட்டு. இல்லை Happy new year சொல்லு. இன்னைக்கு ஃபுல்லாக Happy new year தான் எங்களுக்கு இல்லை.
ஆமா.
Happy new year happy new இயர்னு.
மார்க்கு
அது போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் இருக்கக்கூடாது.
2
எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சந்தோஷங்கள் இருக்கணும். இது என்ன போட்டிருக்கு?
2 5 4 4 1 2 4 1 4 5 4.
2 2 4 24. 2 4 24.
Correct.
நிறையா சாமி படங்கள் இருக்கவங்களுக்கு கொடுப்பாங்க. பெருமாள் பிஸ்னஸ் அப்படிங்கிறதுனால வந்து பெருமாள் தான் முக்கியமாக.
Maria, Maria,
இது யார்? Very good girl, Pillaiyar. இது Murugan.
Sesame, Welcome.
நல்ல சமத்துக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு செல்லம்.
Ah,
அப்படி பட்டை போட்டிருக்காருல, ஒன்று ஒன்றா போட்டு இதெல்லாம் கொடுக்கணும். இப்படி உட்காந்துக்குமா. நவுந்துக்கோ நவுந்துக்கோ. அழகாக இருப்பார் முருகன்ல, சூப்பராக இருக்குது.
ah,
இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மதியம் லஞ்ச் ரெடி பண்ணணும். உனக்கு என்ன வேணும் மத்தியானம்? என்ன சாப்பாடு வேணும் மத்தியானம்?
Puri, Kalo,
மத்தியானம் என்ன வேணும்? என்ன சாதம் வேணும்?
Marika, Ada, குழம்பு,
சாதம், குழம்பு,
அப்பளம்,
அப்பளம் போதுமா?
காய்,
காய். Very good girl. மெனுலாம் சொல்லிட்டா பாருங்க இன்னைக்கு சூப்பராக. இன்னைக்கு சாம்பார், சாதம், அப்பளம் எல்லாம் செய்யுமா? சரி ஓகே, ஃபஸ்ட்டு இந்த வேலை முடிச்சிடுமா? இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சு முடிக்க ஒரு 1 hour ஆகும். அதனால் இந்த இதெல்லாம் பேக்கிங் பண்ணிவிட்டு கொடுத்துட்டு சமையல்லாம் பண்ணிவிட்டு இன்னைய வேலை இதோட முடியும். இன்னைக்கு சாயங்காலம் எங்கேயாவது வெளியில் போகிறதா இருந்தால் அதுக்கப்புறம் நான் உங்கள் கூட அதை ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனல் வந்து 3 lakhs மேலே போயாச்சு. ஆனால் இப்போ வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் ரொம்ப போர் அடிக்கிற மாதிரி வீடியோ கொடுக்குறேன்னா என்னன்னு தெரியல. சப்போர்ட் பண்ணுங்கள் மறுபடியும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா ட்ரெண்டிங்காக மறுபடியும் நான் அப்டேட் பண்ணுறேன். சூப்பரான வீடியோலாம் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். ஏன்னா நிறையா உடம்பு பிரச்சனை இருந்ததுனால என்னால் கண்டினியூவாக என்னால் வீடியோ எடுக்க முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா பிரியாவும் ஸ்கூலுக்கு போகிறதுனால நான் என்னால் தனிப்பட்ட முறையில் வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண முடியாததுனால நான் சின்ன சின்னதாக ஷார்ட்ஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தேன். நித்யஸ்ரீ தான் முக்கியமான ஒரு காரணமாக இருப்பாள் வீடியோவில். நான் அதனால் அவளை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். இனி உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணி அப்டேட் என்ன அப்படின்னு டெய்லி ரொட்டீன் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
பா, கால் பார், கால் பார், கால்
இந்த புத்தாண்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் எல்லாருக்கும். என்னம்மா கால் எங்கே?
இதெல்லாம் வச்சுட்டியா? சுச்சோ. அதனால் உங்களுடைய வாழ்த்துக்கள் நம்ம நித்திஷ்டிக்கு கொடுங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அந்த முன்னேற்றத்தை கொடுக்கும்.
என்னப்பா?
அதனால் எல்லாருடைய வாழ்த்துக்களும் நித்திஷ்டிக்கு தேவை. Thank you for வாட்சிங்.
அதுக்கு பாரு.
Happy new year.
அப்படியா?
Happy new year.
அப்படியா?
Happy new year சொல்லு.
அப்படியா?
Happy new year.
அப்படியா?
1 2 3 start பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு சீக்கிரம். ஆ ஓடுது ஓடுது. ஹாப்பியா?
ஆ.
இப்போ நித்யா அம்மா பாரு, அணைஞ்சு போச்சு. சொல்லு நித்யா, Happy new year சொல்லு.
அப்படியா?
சத்தமா சொல்லு.
அப்படியா?
சுத்துடா, சுத்து, கையா சுத்து.
அப்படியா? அப்படியா?
கையை சுத்துமா. பாருங்க, பானிபூரி வித்துட்டு ஜாலி. ஆ பீச்சுக்கு போறீங்களா? பீச்சுக்கா? வீட்டுக்கு. Okay okay, அவ்வளோதானா? Wow super. டப்பு டப்புன்னு உழுது நித்யா, டப்பு டப்புன்னு உழுது. தீபாவளிக்கு வெடிக்காத வெடியெல்லாம் இப்போ வெடிச்சாகுதுல்ல?
ஆ.
ஆ கையெல்லாம் சுத்துடா. அணைஞ்சு போச்சு பாரு, அணைஞ்சு போச்சு. Happy new year. நல்லா சுத்து, மேலே பற்று போகுது நித்யா.
பத்திக்கிச்சு.
பத்திக்கிச்சி. சுத்துமா. நித்யா செஞ்சா மட்டும் அணைஞ்சு அணைஞ்சு போகுது. Okay okay.